ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் இனிய நாளாகட்டும். வாங்க, தாமோதரர் லீலையில் முப்பது நாட்களில் நாங்கள் எப்படி கும்பிட்டு இருக்கோம் பாப்போமா. வாங்க, தாமோதரர் லீலைன்னு போன இதில் நான் போன வீடியோஸில் கொடுத்தேன். அது எப்படி கொண்டாடணும் எல்லாம் அப்படின்னு இருந்தது. எங்கள் வீட்டில் நாங்கள் தாமோதரர் லீலை கொண்டாடியது பாருங்கள். மொதவே சிம்மாசனத்தில் நிற்க வச்சு ரோஜா பூவின் அலங்காரித்து நெய் தீபம் ஏற்றி கொய்யாப்பழம் நெய்வேத்தியம் வைத்து வழிபட்டோம். அது பாருங்க, எவ்வளவு கம்பீரமாக நின்று எங்களுக்கு அருள் பாலிக்கிறார். இந்த தாமோதரர் லீலையை கும்பிட்டால், இந்த முப்பது நாட்கள் சேவித்து கொண்டால் நாம் கேட்ட வரங்களை கொடுக்கின்றார்கள். கண்ணன் குழந்தை வரம் கே வேண்டி நாங்கள் இதை பிரார்த்தனை செய்தோம். அதே போல இங்கு நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம் சின்ன பாலகிருஷ்ணனை சிம்மாசனத்தில் நிற்க வைத்து தாமோதரர் லீலையை முதல் முதலில், அதாவது முதல் நாள், இரண்டாவது நாள் இந்த அலங்காரம் பண்ணி இது. அடுத்த மூணாவது நாள் யசோதை தாய் தன் கண்ணனுக்கு உணவு ஊட்டுகிறார். மோதகம், லட்டு, கண்ணனுக்கு பிடித்த வெண்ணெய் எல்லாம் க யசோதை அம்மாள் கண்ணனுக்கு ஊட்டுகிறார். இந்த அலங்காரம் ஒரு நாள் செஞ்சோம் பாருங்க. இது எவ்வளவு ரம்மியமாக கண்ணன் யசோதையின் மடியில் அமர்ந்து உணவுண்டு சாப்பிடுகிறார்கள். இந்த யசோதைக்கு கொடுத்த வரம். அடுத்த நாள் இது ஒரு அலங்காரம் பாருங்க. யசோதை அம்மாள் வெண்ணெய் கடைந்து கொண்டு இருக்கும் பொழுது கண்ணன் அந்த பானையை உருட்டி வெண்ணெயை திருடுகிறான். அதை யசோதை அம்மாள் பார்க்கிறாரா இல்லையா என்று தன் ஓரக்கண்ணால் பார்த்து ரசிக்கும்படியாக இருக்கிறது. எவ்வளவு அருமையான காட்சிகள் பாருங்க. கண்ணனின் சின்ன சின்ன குறும்புகளை நாம் பார்க்க பார்க்க எவ்வளவு ரம்மியமாகவும் ஆனந்தமாகவும் இருக்கிறது பாருங்கள். அந்த யசோதை தாய் இந்த வெண்ணெயை திருடுகிறான் கண்ணன் என்று யோசித்து கொண்டே இருக்கிறார். இது அடுத்த நாள் அலங்காரம். வெண்ணெயை திருடி கொண்டு வந்து விடுகிறான். தனியாக பிருந்தாவனத்தில் அமர்ந்து வெண்ணெயை சாப்பிடுகின்றார். இது ஒரு நாள் அலங்காரம். இது முல்லை பூவால் செய்து அலங்கரித்து வைத்தோம். கண்ணனின் அதாவது ஆனந்த பருவத்தில் இது கண்ணனினுடைய சேட்டைகளை இதில் வர்ணிக்கப்படுகின்றது. பாருங்க, எவ்வளவு தவழும் பருவத்தில் வெண்ணெயை திருடி கொண்டு வந்து பிருந்தாவனத்தில் உக்காந்து, அடுத்தது அதை தவழ்ந்தது. இது உக்காந்து பானையோட திருடி வந்து உக்காந்து தன் கைகளால் பாலப்பருவத்தில் அருமையாக சாப்பிடுகிறார்கள். இதுவும் முல்லைப்பூவின் அலங்காரம் அன்று நடைபெற்றது. கொண்டை அலங்காரம் முதல் செய்தோம். அடுத்தது பாலக்கண்ணன் அடுத்த பானையை உருட்டி கொண்டு சிம்மாசனத்தில் உக்காந்து சாப்பிடுவது உணவருந்துவதைப் போல இது ஒரு அலங்காரம் செய்தோம். இதுவும் முல்லை அலங்காரம், முல்லைப்பூவால் கொண்டு அலங்கரித்தோம். இதற்கு வெண்ணெய் பிரசாதமும் கொடுத்தோம். ஒரு நாள் பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, வெண்ணெய், நெய், பால் ஆகியவற்றை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நைவேத்தியம் கொடுத்தோம். இது அடுத்த பருவத்தில் உக்காந்து சிம்மாசனத்தில் உக்காந்திருக்கிறார். அதாவது இந்த தாமோதரர் லீலையில் யசோதையும் கண்ணனும் கண்ணனுக்காக என்னென்ன அலங்காரம் பா செய்து பாவித்திருக்கிறாளோ யசோதை அம்மாள், அதே போல எங்கள் வீட்டிலும் நாங்கள் இந்த மாதிரி அலங்காரம் பண்ணி வைத்து இறைவனை பிரார்த்தித்தோம். எவ்வளவு அழகாக ரம்மியமாக உக்காந்திருக்கு பாருங்களேன். ஐயோ, பால்வடியும் முகம், நானா இந்த சேட்டையை செய்கிறேன் அப்படி என்று இந்த விக்கிரகம் நம்மளுக்கு காட்டுகிறது. அடுத்தது கோவர்த சாரி கோபூஜை செய்கின்றான். அதாவது கண்ணன் முதல் முதலில் மாடுகளை மேய்க்கிறதற்காக செல்கின்றான். அதில் பாலை கறந்து யசோதையம்மாள் வைத்திருப்பதைப் போல மா கன்றுக்குட்டியோடு மா பசுமாடு கன்றுக்குட்டி கண்ணனோட லீலைகளை பற்றி நாங்கள் வர்ணித்து இதையும் நாங்கள் பிரார்த்தனை செய்தோம். எவ்வளவு அழகாக பித்தளையில் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அந்த கன்றுக்குட்டி எப்படியெல்லாம் பால் குடிக்கிறது என்று ரசித்து பார்க்கிறார் எங்கள் கண்ணன். அடுத்தது கோவர்தன மழை. அன்று ஐப்பசி மாதம் ம பயங்கர மழை பெய்கிறது. கோவர்தன மலையை கண்ணன் பிருந்தாவனத்தில் தூக்க தூக்கி நின்று மாடுகளையும் ஸ்ரிதிகளையும் எல்லாத்தையும் காப்பாற்றுகின்றான். குழந்தைகளையும் பெரியவர்களையும் காப்பாற்றுகிறான். இது ஒரு திருவிழாவே. கோவர்தன மலையை தூக்கு தூக்குவதை ஒரு திருவிழாவே கொண்டாடப்படுகிறது. நாங்கள் அன்று கோவர்தன மலையை தூக்கும் நாளை இது சிறப்பாக கொண்டாடினோம். ரோஜா பூ அலங்காரத்துடன் அதே போல கொய்யா பழத்தையும் நெய் தீவியம் வைத்து அவ்வளவு அழகாக ரம்மியமாக நைவேத்தியம் கொடுத்தோம். இதுவும் பிரார்த்தனை செய்து கொண்டோம். இந்த மலர்கள் எல்லாம் எங்கள் வீட்டில் பூத்து குலுங்கும் பிருந்தாவனம் போல் அமைத்து வைத்திருக்கிறோம். அந்த பிருந்தாவனத்தில் பூத்த பூக்களைத்தான் நாங்கள் நான் அலங்கரித்து இறைவனை பிரா கண்ணனை பிரார்த்தனை செய்து கொண்டோம். எவ்வளவு ரம்மியமான சிம்மாசனத்தில் நிற்க வைத்து கோவர்தன மலையை தூக்குகின்றான். தூக்கி முடித்து மறுநாள் ஒரு வாரம் பிருந்தா கோவர்தன மலையை தூக்கியிருப்பான். அடுத்தது அவர் இறக்கி வந்தபோது அவ்வளவு பசி இருக்குமா. ஐம்பத்தோரு வகையை நைவேத்தியமாகவும் தரலாம். இது பாருங்க. அடுத்தது இந்த திரு இதுவெல்லாம் கும்பி முடித்து அன்றைக்கு நிறைவு செய்யும் நாள் அன்று யசோதை அம்மாள் அந்த உரலில் கட்டி தாமோதரர் லீலை நடக்கும். அதில் வந்து நம் போன இதுலேயே சொன்ன மாதிரி நெய் விளக்கு ஏற்றி கற்பூர ஆராதனை காலில் இருந்து காலில் ரெண்டு முறை, ம வயிற்றில் முகத்தில் மொத்தம் ஏழு முறை சுற்றி பிரார்த்தனை செய்து கொண்டேன். இது நிறைவடைந்தது. இதற்கு நெய்வேத்தியங்களும் வைத்து கண்ணனுக்கு பிடித்த எல்லா பழங்களையும் வெண்ணெய், நெய், பாதாம், பிஸ்தா எல்லாம் நெய்வேத்தியம் செய்தோம். இது கண்ணனின் இது தாமோதர லீலைகளில் ஒன்று. இந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் நாங்கள் இறைவனை பார்த்தி பிரார்த்தித்தோம். யசோதையம்மாள் தன் கைகளில் வைத்து கொண்டிருப்பதைப் போலவும் செம்பருத்தி பூவில் அலங்காரம் ஒரு நாள், அடுத்த நாள் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரம். இது கையில் ஏந்தி கொண்டு இருப்பதைப் போலவும் யசோதையம்மாள் உரலில் கட்டி நைவேத்தியம் பண்ண போதும் கண்ணன் வந்து இது வெள்ளியில் அலங்காரத்தை கண்ணன் வந்து ஓடி வந்து லட்டுகளை திருடி செல்வதைப் போலவும் எல்லாம் அமைத்திருக்கிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.